தேவேந்திர ராஜு என்கிற மாணவன் கிறிஸ்துராஜா பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்தார். அங்கு கபாடி போட்டியில் வெற்றி பெற்றான் என்பதற்காக அந்த மாணவனை கொடூரமான முறையில் கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று கடந்த வருடம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த சின்னத்துறை என்கிற மாணவன் நன்றாக படித்தான் என்பதற்காக அவனை தன்னுடன் படித்த சக மாணவர்களை வெட்டிய நிலைமையும் ஏற்பட்டது. அதே போன்று புதுக்கோட்டை பகுதியைச் சார்ந்த ஒரு மாணவன் தனது புதிதாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய புல்லட் வாகனத்தில் வந்தான் என்பதற்காக அந்த மாணவனை வெட்டிய நிகழ்வும் நடந்தது. நாங்கள் கூறுவதெல்லாம், ஒரு மாணவன் உன்னை விட ஒருவன் விளையாட்டிலோ படிப்பிலோ அல்லது திறமையிலோ உன்னை ஒருவன் வெற்றி பெறுகிறான் என்றால் அந்த வெற்றி பெறுபவர்களை கோழைகள் தான் வெட்டுகின்றார்கள். வீரன் என்றால் நாம் அவனை விட அவனை வென்று காட்டுவதுதான் வீரம், அவனை விட வெற்றி பெறுவதுதான் வீரம். ஏதோ இங்கிருக்கக்கூடிய கோழைகள் எல்லாம் ஏதோ நாங்கள் அவனை வெட்டினால் வீரம் என்று நினைக்கின்ற சூழ்நிலை தான் இங்கே காணப்படுகிறது. அதே போன்று எங்க அதாவது தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கக்கூடிய இதே பாளையங்கோட்டையில் தான் பல்வேறு மாணவர்களுக்கிடையே சாதிய பிரச்சனைகள் அதிகமாக காணப்படுகின்றது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக பாளையங்கோட்டை தூய சேகரியார் மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவன் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகிலே அந்த மாணவனை தன்னுடன் படிக்கின்ற பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் ஒரு எட்டு நபர்கள் ஒருவன் பின் ஒருவராக அந்த மாணவனை கன்னத்திலே அடித்தார்கள். அந்த வீடியோவை அந்த மாணவர்கள் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இணையதளத்திலே பதிவிட்டார்கள். கடந்த வாரம் கூட பாளையங்கோட்டை காவல் நிலையத்திலே அது தொடர்பான ஒரு வழக்கு பதிவாகி அந்த மாணவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். அதே போன்று இங்க இருக்கக்கூடிய ஜான்ஸ் கல்லூரியில் அந்த ஆனுவல் டே ஸ்போர்ட்ஸ் டே நிகழ்விலே அங்கிருக்க பயிலக்கூடிய மாணவர்கள், அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்த மாணவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சாதியை கொடியை அந்த கல்லூரி வளாகத்திற்குள்ளே அந்த கல்லூரியின் ஆட்சி அந்த அந்த கொடியை கட்டியிருக்கிறார்கள். ஆனால் அது தொடர்பாக காவல்துறையினரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் புகாரளித்திருக்கிறோம். ஆனால் இது தொடர்பாக எந்த ஒரு வழக்கையும் காவல்துறை பதிவு செய்யவில்லை. ஏனென்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமே இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினர் தான். ஏனென்றால் அனைத்து காவல் நிலையத்திலும் தனது சாதியை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்த காவலர்கள் பணியாற்றுகின்றார்கள். இங்கு திருநெல்வேலியில் தான் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஒரு சாதிய வாட்ஸ்அப் பல்வேறு குழுக்களாக இயங்கி வருகிறது. அந்த குழுக்கள் தான், அந்த குழுவில் தான் சாதிய உணர்வுகள் தூண்டப்பட்டு வருகிறது. இது இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு நன்கு தெரியும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த சாத்தான்குளத்திலே ஜெயராஜ் பெனிக்ஸ் என்கின்ற இருவர் காவல்துறையினர் அடித்து கொல்லப்படுகிறார்கள். ஆனால் அங்கு இங்கு இருக்க தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் அங்கு அவரது சாதியை சார்ந்தவர் என்றதால் அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் இருவருக்கும் அந்த நீதியை வழங்க வேண்டும். உடனடியாக அங்கு சென்று அந்த குடும்பத்திற்கு நிவாரண தொகையை வழங்கினார். ஆனால் இங்கு பாதிக்கப்பட்ட தேவேந்திரராஜ் என்கின்ற மாணவன் ஒரு பட்டியலின மாணவன். அதனால் தான் இங்கு இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுக்கு அவர்களை சந்திக்க நேரமும் இல்லை, மனமும் இல்லை. ஏனென்று சொல்ல போனால் இங்கு இருக்கக்கூடிய நீங்கள் இது பெரியார் மண், திராவிட மாடல் என்று தனது ஆட்சியை பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியில் தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. பெரியார் அண்ணா உங்களுக்கு வகுத்து கொடுத்த சமூக நீதிக்கு எதிராக தான் நீங்கள் இப்பொழுது உங்கள் ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. ஏனென்றால் நீங்கள் வேங்கைவயலில் எப்படி பாதிக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நபர்களை எப்படி குற்றவாளியாக ஆக்க முற்பட்டீர்களோ அதுதான் உங்களுடைய சமூக நீதி ஆட்சி என்று எங்களுக்கு தோன்றுகிறது. நாங்கள் உங்களிடம் சொல்கின்றோம், மதிப்பிற்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பான எந்த அறிக்கையும் நீங்கள் வெளியிடவில்லை. ஏனென்றால் உங்களுக்கும் அப்படிதான் வாக்கு மட்டும்தான் பட்டியலினத்தை சேர்ந்த வாக்கு உங்களுக்கு வேண்டும். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் கண்டிப்பாக குரல் கொடுக்க மாட்டீர்கள் என்று எங்களை போன்ற நபர்களுக்கு தெரியும். ஏனென்றால் நீங்களும் ஒரு சாதிய மதவாதியாக தான் நாங்கள் உங்களை பார்க்கின்றோம். அதே போன்று எப்படி தீவிரவாதத்தை கண்காணிப்பதற்காக ஒரு கியூ பிரான்ச் என்கின்ற ஒரு இதை அமைப்பை வைத்திருக்கின்றீர்களோ அதே போன்று இங்கு நடக்கக்கூடிய சாதிய மதவாத வன்கொடுமை பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை கண்காணிக்க வேண்டும் என்று அதற்கு ஒரு தனி சிறப்பு புலனாய்வு பிரிவை ஒன்று அமைக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். அதே போன்று நீதியரசர் சந்துரு அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இங்கு முக்கியமாக திருநெல்வேலி பகுதியில் தான் ஒரு மாணவன் தனது கையிலே சாதி அடையாளத்தோட வருவான். அவனை ஒரு மாணவனை பார்த்தால் எந்த சாதி என்று கண்டுபிடித்து விடுவார் என்ற ஒரு அறிக்கை அவர் வெளியிட்டார். அந்த அறிக்கையை உடனடியாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இங்கு இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நீதியாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைத்து எனக்கு இந்த வாய்ப்பளித்த தமிழர் விடுதலை கழகத்திற்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.